அண்ணவயல் புதுவைண்டற்கு பண்ண திருப்பாவை பாடி நற்ப மா சூடித்தாழை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே துல்பாவை பாடி அருளவல்ல நாடி நீ வே என்ன விதி என்னையும் மாற்றம் நான் கடவா வண்ணமே வண்ணி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது வீர் போதுமினோ நேரிழி சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழில் கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதையளம் சிங்கம் கார் செங்கன் நிச்செங்கன் மதியம் போல் முகத்தான் நாராஜரனே நமக்கே பரதருவான் பாரோர் புகழப்படிந்தேலோரம் பாவாய் பையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பைக்கு செய்யும் கிரிசெய்கள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரம நடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணாம் நாட்காலே நீராடி கையிட்டுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாறண்ணி உகந்தேலோரம்பாய் ஓங்கி உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்ப அவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பெரும் சென்னலூடு கயலுகளை ஓங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மல பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்வம் நிறந்தேலோரும் பாவாய் வாய் ஓங்கி பேர் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகளை ஊங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சேர்த்த மொளபத்திரி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறந்தேலோரெம்பாய் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து வாழியோடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த முதத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய் நாங்களும் மாறுகள நீராட மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயைக் குடல் விளக்கம் செய்ததா மோதரனை ஊயோ மாய் வந்து நாம் தூமலரு தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாய் புள்ளும் சிலம்பினிசங்கின் பேரரவம் சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ள என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாய் and then మొల్లలు భూములు మాలలు కట్టెను మాలలు కట్టెను దివాణికి నల్లని చూ పలు కుచు మురిసెను ఆండా పలు కుజు మురిసెను ఆండాలు మెల్లగా మెడలో వేసి చూసుకొని కిలకిల నవ్వెను ఆడాడు కిలకిల నవ్వెను ఆడాడు మొల్లలు ముల్లలు మాలలు కట్టెను ఆడాడు మాలలు కట్టెను ఆడాడు చందనము ధన పూసుకొని గంధము బాగనే ఆడాళ్ళు

శ్రీరంగ నానుమికి నిక్క మునచ్చెను ఆంటాడు నిక్క మునచ్చెను అంటాడు మల్లెలు మల్లలు మందడలు మాలలు కట్టెను ఆంటాడు మాలలు కట్టెను ఆంటాడు మాలలు కట్టెను ఆంటాడు బంధము తెలిసితే మోక్షము తెలియకున్న బంధము కల వంటికు గను తెలిసితే మోక్షము తెలియకున్న బంధము ఆయన సుఖమేడది అవలదు తను పై తత్వమతి അവതി തനുപ്പി തനിപ്പി പുണ്യമേദി കർമ്മമന്ത്രി പുണ്യ കർമ്മ മന്തു കലമുല യോ మోక్ష తెలియకున్న బంధము పల వంటిని బ్రతుకుగను తెలిసితే మోక్షము తెలియకున్న బంధము తగిన అమృతమేది తల పగ విషమేది తగినహారి అయిన వీరునికి తగిన అతమేది తల పగ విషమేది తెగిహారి నదీరు భగవన కవేరే బంధుల భగవన కవేరే బంధుల తెలిసి తెలియకున్న బంతము కలవంతి క్రతుకనుకి తెలిసిన మోక్షము తెలి

तेनिसिते मोक्षमु तेनिया कुन्ना बंदमूं कर्द्वन पिदी नटकु मोक्षमु निकिनी ఆల చంచలమైన ఆత్మనందుండ నీ అలవాటు చేసెని నీ అలవాటు చేసెని ఉయ్యాల పలుమార్ు ఉచ్వాస పవనమందుండ నీ భావంబు తెలిసిపెని ఉయ్యాల